நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா
அது கை துணி இருக்கணும், துணி வச்சு தொடச்சிட்டு தான் கறக்கணும் அதை.
ஈரோடு மணிகண்டன் கிட்ட வந்து கண்ணு மாடு ஒன்று வாங்கியிருக்காங்க. காஞ்சிபுரம் ஏரியாவுக்கு தான் கொண்டு வராங்க. ஆளை வந்து இருக்கிறத கறந்துடலான்னு கறந்துட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன்னு இருக்கீங்க.
ம்
இந்த கண்ணு மாடு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாரு?
கண்ணு மாடு தொண்ணூறுரூபா கே சொன்னாங்க, எழுபத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
ம், எழுபத்தி தலையீத்து கண்ணு கெடாரி கண்ணோடைங்களா?
தலையீத்து கிடாரி கன்று, கிடாரி கன்று கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுது.
கண்ணு போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்? ஒரு வாரம் ஆகுது. இது வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குதுண்ணா இப்போ க வத்த கண்ணு மாட்டில்?
இப்போ வந்து இப்போ பதிமூணு லிட்ரு கறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
பதிமூணு லிட்ரு. சரி சரிங்க.
கறந்துருச்சுன்னு இனிமேல் நம்ம போய் போயிட்டு பால் தெளிஞ்ச பிறகு கறந்தால் தான் தெரியும் எவ்வளோன்னு.
ஆ, அங்கே கொண்டு போனதுக்கப்புறம் கறந்தால் தான் தெரியும்.
ம்
சரி ஓகே. நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்குறாரா?
ஆ நான் எதிர்பார்த்த ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
முடிச்சு கொடுத்துருக்காரு. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணால் நம்ம மணிகண்டனாவே சஜஷன் பண்ணலாமா?
ஆ க கட்டாயம் பண்ணலாம். ந நல்லா
அடுத்து மாடு வாங்கும்போது ஒரேடியாக வந்து வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம். இப்போ காஞ்சிபுரத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி மாடுகள் வச்சுருக்கீங்களா?
ம் வச்சுருக்கேங்க. ஏற்கனவே மூணு மாடு வச்சுருக்கேன்.
ஏற்கனவே மூணு வச்சுருக்கீங்க,
ஏற்கனவே மணி அண்ணா ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.